எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு பையன் ஸ்கூல் போகிறான். ஒழுங்காகவே படிக்க மாட்டான், நல்லா படிக்க மாட்டான். எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டே இருப்பான். அவங்க சார் எப்போ பார்த்தாலும் நீ மாடு மேய்டா, மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு, மாடு மேய்க்க போடா, அப்படி தானே எல்லாம் திட்டுவோம். அது மாதிரி அவரும் திட்டார். ஒரு நாள் உனக்கு கோவம் வந்துருச்சு. சார் ஒரு நிமிஷம் சார், எப்போ பார்த்தாலும் மாடு மேய் மாடு மேய்ங்கிறீங்கல்ல, அவன் நிஜமாலுமே மாடு மேய்க்கிறவன் தான். அப்போ அவங்க சார்கிட்ட சொல்கிறான், சார் எத்தனை மாடு இருக்குது நம்ம கரெக்டாக பார்க்க முடியுமா? உங்களால் பார்க்க முடியுமா? எத்தனை மாடை ஓட்டிகிட்டு போனோம், திருப்பி எத்தனை மாடை கூட்டிகிட்டு வந்தோம், யார் யார் மாட்டை மேய்ச்சோம், எந்தெந்த மாடு எங்கெங்கே இருக்குது, எந்த வயல் யாரோட வயல், அங்கே மாடை மேய்ச்சா திட்டுவாங்களா திட்ட மாட்டாங்களா, இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? முதல்ல மாட்டுக்கு எந்த நேரம் புல் போடணும்னு தெரியுமா? மாட்டுக்கு எந்த நேரம் தண்ணி காட்டணும்னு தெரியுமா? இல்லை மாட்டுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா? உடம்பு சரியில்லையா நல்லா இருக்கான்னு தெரியுமா? அதை விட பெரிய விஷயம், மாடு சாணி போடுறத கரெக்டாக சிந்தாமல் கூடைய வச்சு உங்களால் பிடிக்க முடியுமா? அந்த பிடிச்ச சாணியை அழகாக ராட்டி ஆட்டம் தட்டி அந்த ராட்டி மேலே ஏன் வைக்கால போடணும்னு தெரியுமா? அந்த ராட்டி இரும்பு ராடை விட ஏன் இரும்பா அதிகமாக நல்ல உறுதியாக இருக்குன்னு தெரியுமா? இதெல்லாம் தெரியாமல் ஏன் சார் நீங்கள் என்னைய மாடு மேய் மாடு மேய்னாங்க அப்படிங்கிறீங்க? எங்கள் அப்பா என்ன தெரியுமா சொல்லி அனுப்பிச்சாரு? டேய், நான் இந்த மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் நான். என்னை எங்கள் அப்பா என்ன தெரியுமா சொன்னார்? டேய், நீ மாடு மேய்க்க லாய்க்கில்ல, ஒரு வேலைக்குள்ள நீ உருப்படியாக செய்ய மாட்டேங்கிற, மரியாதையாக பள்ளிக்கூடம் போடான்னு அடித்து என்னை துரத்தி விட்டாரு சார். உங்களுக்கு இது தெரியுமான்னு சொல்லி கேட்டோடனே சாருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் அப்படிலாம் சரி திட்டக்கூடாதுன்னு அவர் முடிவு பண்ணிக்கிட்டார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்கன்னா இது நம்ம தெரிஞ்சுக்கிறது, ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அந்த வேலையை வந்து கீழ்த்தரமாக நம்ம நினைக்கக்கூடாது. அந்த வேலையில் உள்ள கஷ்டம் அந்த வேலையை செஞ்சாதான் தெரியும். நம்ம எல்லாம் கரையில் உட்காந்துக்கிட்டு சொல்லலாம், இந்த வேலை அப்படி, அதை அப்படி செய்யலாம், நானா இப்படி செய்வேன். உண்மையிலேயே நம்மளை விட எல்லாம் திறமைசாலிகளாக தான் செய்வாங்க. அந்த வேலையை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம அதை விட அதிகமாக தான் சொதப்புவோம். அதனால எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலை செய்கிறவங்கள மதிக்க கற்றுக்குவோம், அவங்களுக்கும் மரியாதை தருவோம். அப்போ தான் வாழ்க்கையில் நீங்களும் நானும் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம். நீங்களும் நானும் மற்றவங்களோட உழைப்பை மதித்து நல்ல இடத்துக்கு வர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.